நம் சாமா யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா? யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா ரோஷினி? யாருன்னு தெரியுதா? என்னால் தாங்க முடியலை. அந்த மனக்கொலையனா? அப்போ வந்து பேக் ஐடி வச்சு தானே மனக்கொலையன் வந்து பேசிகிட்டு இருந்தான். ஒருவேளை அவனோ என்னமோ. நேம் we ஷாம்னு இருக்கா? ஷாம்னு இருக்கா நேமா? ஓகே ஓகே, தெரியலையே, ஷாம்னே தெரியல. உனக்கு யாராவது தெரிஞ்சவங்களா? யார்ராப்பா தம்பி நீ யார்ரா சொல்லுப்பா நீ. ரோஷினிக்கு தெரிஞ்சவங்கன்னா சொல்லியிருப்பா. உன்னை நினைச்சே பாட்டு படிச்சே. இல்லை அவன் இல்லைக்கா, இது வேற யாரோ. அப்படியா? வேற யாரோவா? யாருன்னே தெரில. ஆனால் லாஸ்ட் வரைக்கும் நான் இந்த பொண்ணை 1 இயர் ஃபாலோ பண்ணிடுவேன் பண்ணுறேனா? ஆ, அது லைவ் வந்தே ஒரு வருஷம் ஆகாது. காலேஜ் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு என் சேனல் ஐடி தெரியும். ஓ அப்படியா? ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரா இவர் ஒன்று? லைவ் வந்தே அந்த பொண்ணு ஒரு வருஷம் ஆகலை. இந்த கதை நல்லா இருக்கே, அதான் சொல்கிறேன். லைவ் வந்தே ஒரு வருஷம் ஆகலை ரோஷினி வந்து லைவ் பக்கம் வந்து. ஆனால் நீ ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன்னா அப்போ இதுலேருந்தே தெரியுது ரீலு பொய் இல்லை ரோஷினி, பொய் ரோஷினி பொய். எந்த ஊருன்னு கேளுங்க அக்கா. லைவ் இல்லையா? லைவ் இல்லை இல்லை. அப்புறம் எதில் எங்கே ஃபாலோ பண்ணுற? காலேஜ்லையா?
லைவ்ல இல்லையா ரோஷினி? வேற எங்கேயும் எங்கன்னு கேட்டுக்கோ. காலேஜ் போக போதா? இரு, இப்போ மாட்டுவான் தம்பி. எந்த காலேஜ் படிக்குது அந்த பொண்ணு சொல்லு. எந்த காலேஜ் படிக்குது சொல்லு. அது என்ன கோர்ஸ் எடுத்து படிக்குது அதை சொல்லு. ரோட்லையா? இரு ரோஷினி, இரு ரோஷினி, ஒரு நிமிஷம். அவன் சும்மா விளையாண்டுட்டு இருக்கான். நேற்று வந்தான் லைவுக்கு, சும்மா விளையாண்டுட்டு இருக்கான். எந்த காலேஜ் படிக்குது ரோஷினி? நேற்று வந்தார் லைவுக்கு சார். நான் ஃபோட்டோ இருக்கா? ஃபோட்டோ இருக்கா? எந்த ஃபோட்டோ? பொய் சொல்கிறான் ரோஷினி, பொய் சொல்கிறான், பொய் சொல்கிறான். வானம் மழைதாத்தோ. ஏன் கேட்ட? ஃபோட்டோ இருக்கு ரோஷினி. என்கிட்ட ஃபோட்டோ இருக்கா? என்ன ஃபோட்டோ இருக்குங்கிறான்? எப்படியெல்லாம் கதை சொல்லிட்டு இருக்கான் பாரு ரோஷினி. பச்சை கிளி முத்துச்சரம் இல்லை. ஒருவேளை தெலுங்கானாவா இருக்குமோ? அக்கா தெலுங்கானா தெரியல, என்னன்னு தெரியல ரோஷினி, என்னன்னு தெரியல. என்ன சொல்ல வரான்னு புரிய முடியல. நேத்தே வந்தான் லைவுக்கு, சும்மா விட விளையாண்டுட்டு இருக்கான். நான் சொன்னா கண்டுபிடிச்சிருவேனா? நான் சொன்னா கண்டுபிடிச்சிருவேன். அப்ப யாரு சொன்னா கண்டுபிடிச்சிருவாங்களா? அப்ப யாருன்னு தெரியல.